ஹமாஸ் விரித்த வலை – சுரங்கத்திற்குள் சிக்கி மடிந்த இஸ்ரேல் வீரர்கள்! ஒரே நேரத்தில் அதிக உயிரிழப்பு! ஹமாஸின் சுரங்கத்திற்குள் நுழைந்த இஸ்ரேல் வீரர்கள் 5 பேர் கொல்லப்பட்டதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கங்கள் பெரும் ஆபத்தை விளைவிக்கும் என அமெரிக்கா ஏற்கனவே விடுத்த எச்சரிக்கை தற்போது நிரூபணமாகியுள்ளது. வடக்கு காசாவில் உள்ள பெய்ட் ஹனூன் பகுதியில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே தீவிர போர் நடைபெற்றது. இதனையடுத்து ஒரு சுரங்கப் பகுதியை கைப்பற்றிய இஸ்ரேல் ராணுவம் அதற்குள் நுழைந்தது. அந்த சுரங்கத்திற்குள் யாரும் நுழைந்தால் வெடித்துச் சிதறும் வகையில் ஹமாஸ் வெடிகுண்டுகளை தயார் செய்து வைத்திருந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து இஸ்ரேல் வீரர்கள் உள்ளே சென்றவுடன் குண்டு வெடிப்பு நடந்துள்ளது. இதில் 697வது பட்டாலியனை சேர்ந்த கம்பெனி கமாண்டர் உட்பட 5 பேர் பலியாகியுள்ளனர். உயிரிழந்த 5 பேரின் புகைப்படம், வயது, பதவி, ஊர் உள்ளிட்ட விவரங்களை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. ஒரே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பு மற்றும் காயத்தை இஸ்ரேல் சந்தித்திருப்பது இதுவே முதல் முறை என தெரிகிறது. கொல்லப்பட்டவர்களில் ஒருவரான ஹெர்ஷ் கோவிட்ஸ் என்பவர் ஜெருசலேம் பள்ளிக்கூடத்தின் முதல்வராக இருந்து போர் ஏற்பட்டதால் இராணுவத்தில் இணைந்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலில் ஒரு அதிகாரி உட்பட 5 இராணுவ வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதேபோல மத்திய காசாவில் நடைபெற்ற போரில் கோலானி படைப்பிரிவின் கமாண்டர் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. தரைப்படை தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை 43ஆக உயர்ந்துள்ளது.